நந்தன் கால்வாயை தூர்வாரி மறு சீரமைப்பு செய்து விவசாய பயன்பாட்டிற்கு கொண்டு வர நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். பம்பை ஆறு, வராக ஆறு, செஞ்சி ஆறு மற்றும் ஓடைகளிடையே தடுப்பணைகள் கட்டி நீரை தேக்கி நிலத்தடி நீர்மட்டம் உயர்த்துவதற்கு நீங்கள்.
அம்மா, ஒரே ஒரு முறை ஒரு நேர்மையானவங்களுக்கு வாக்கு செலுத்துங்கம்மா. 1000க்கும் 500க்கும் கையில கொடுத்து நடு ரோட்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு இதே நிலைமை தான் வரும். அண்ணா அண்ணா சிரிக்காதீங்கன்னா, இது வந்து பரிதாபமா இருக்கு. ஒரு கோபம்ன்றது இல்ல, இந்த அளவுக்கு அறியாமையில நம்மள வச்சிருக்காங்கம்மா. சுயமரியாதைன்னு பேசுவாங்க, ஆனா கையேந்த வைக்கிறாங்க. அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கு சேலைக்கும் கையேந்திட்டு இருக்கோம் பாத்தீங்களா? இதே நிலைமை தான் எத்தனை வருஷமானாலும் இருக்கும். 56 வருஷமா நம்ம இதே மாதிரி தான் இருக்கோம். 159 சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட கட்சியில இருக்காங்க. அவங்க எல்லாம் செய்யாததை இந்த விக்கிரவாண்டியில இருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சிருவாராமா? ஒரு மாற்று கட்சிக்கு தான் வாய்ப்பு கொடுத்து பாருங்களாமா. ஒரு எளிய பெண் தமிழ் மகளுக்கு நேர்மையான உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. காசு கொடுத்துட்டு வாக்கு வாங்குறவங்க அந்த 1000 ரூபாயோட முடிச்சுப்பாங்க. நாங்க உங்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தை தரேன்னு சொல்றோம், கல்வியை தரேன்னு சொல்றோம், சாவி போட்டு தரேன்னு சொல்றோம், வீட்டுக்கு வீடு குடிநீர் தரோன்னு சொல்றோம், கொசு ஈ எதுவும் இல்லாம வாழ வைக்கிறோமா? கையேந்த தேவையில்லை. 1000 ரூபாய் வேணுமா இல்ல டாஸ்மார்க் ஒழியணுமான்னு பாருங்க. 1000 ரூபாய் வேணுமா உங்க வீட்டோட பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் வேணுமா? 1000 ரூபாய் வேணுமா இல்லாட்டி நல்ல சோறு சாப்பிடணுமான்னு பாருங்கம்மா. ரேஷன் கடையிலவே நம்ம காலம் போய்கிட்டு இருக்கு. நல்ல சாப்பாடுலாம் நம்ம எப்பதான் சாப்பிடுறது? ஒரு தட்டுக்காக, ஒரு 500க்காக, 1000த்துக்காகவும் இப்படி மக்களுடைய சுயமரியாதை இழக்க வச்சதை தவிர இந்த திராவிட கழகம் ஒண்ணுமே பண்ணல. அறியாமையில இருந்து வெளியே வாங்கம்மா. ஒரு தடவை காசு வாங்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரு பொண்ணுக்கு ஓட்டு போட்டு பாருங்க. டாஸ்மாக் கடை ஒண்ணு விடாம எல்லாத்தையும் இழுத்து பூட்டிடுவோம். நாளைக்கு உங்க மக்கள், உங்களுடைய பிள்ளைகள் படிக்கணுமா குடிக்கணுமான்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. திராவிட கழகம் குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்தா உங்க பிள்ளைங்களை படிக்க வைப்பாங்க. வீட்டுக்கு வீடு, வீதிக்கு வீதி, ஊருக்கு ஊரு நாங்க நூலகம் திறந்து படிக்க வைப்போமா. விளையாட்டு திடல்கள் அமைத்து விளையாட வைப்போம் குழந்தைங்களை. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து செயல்படுங்க. 1000த்தோட உங்க வாழ்க்கைய முடிச்சிடாதீங்க. ஒரு நேர்மையானவங்களை தேர்ந்தெடுங்கப்பா. மற்ற எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. இந்த சாதி, மதம், பணம் இது எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ஒரு தடவை நேர்மையானவங்களுக்கு, ஒரு தமிழ் பெண்ணுக்கு, படிச்சவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. இது ஒரே ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் தானே. இதனால ஒரு ஆட்சி மாற்றமும் வரப்போறது இல்லை. கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு எந்த பயனும் கிடையாது. தனிச்சு நிக்கிறோம். 13 ஆண்டு காலமாக தனித்து ஒரு கட்சி போராடி கொண்டிருக்கிறதுனா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சியை ஒரே ஒரு முறை சட்டமன்றத்திற்கு அனுப்பி பாருங்க. எல்லார்கிட்டையும் வந்து எதிர்த்து நின்று கேள்வி கேட்கக்கூடியதுக்கு ஒரே ஒரு தகுதி தான் வேணும், தைரியம் வேணும். அந்த மாதிரி தைரியமுள்ள ஒரு ஆள் தான் நாம் தமிழர் கட்சியில இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வேட்பாளர் தான் நானும். ஒரே ஒரு பெண் பிள்ளை அனுப்பிச்சு பாருங்க, இங்க எத்தனை இடத்துல கள்ளக்குறிச்சியில விஷ சாராயம் அருந்தி செத்து இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்கப்படணும்னா நாளை பின்ன உங்க வீட்லயும் பிள்ளைங்க இருக்கும்ல ஐயா, உங்களுடைய பேரம்பேத்திகளும் இருப்பாங்க, உங்களுடைய அக்கா பசங்க, தம்பி பசங்க, அண்ணன் பசங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களாம் நாளைக்கு நாளைக்கு படிக்கணுமா குடிக்கணுமான்றதை நீங்க சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. ஒரு வேட்பாளரை, ஒரே ஒரு வேட்பாளரை, ஒரே ஒரு எம்எல்ஏவை இந்த நேர்மையான கட்சியில இருந்து நம்ம தான் தேர்ந்தெடுத்தோன்ற பெருமை இந்த விக்கிரவாண்டி தொகுதியை வந்து சேரும். 13 ஆண்டு காலமா நிராகரிச்ச ஒரு கட்சியை இந்த தொகுதியில வந்து அதிகாரத்திற்கு வந்ததுன்ற ஒரு பெருமையும் நம்மை வந்து சேரும். அதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இளைஞர்களாகிய உங்க கையில தான் இருக்கு. 50 வயசு மேல இருக்கவங்கள நம்ப முடியல, 60 வயசு மேல இருக்கவங்களுக்கு புரிதல் இல்லை. ஆனா இந்த வயதுடையனர் புரியலன்னா வேற யாருப்பா புரிஞ்சுப்பாங்க? நீங்களே சொல்லுங்க. ஒரு வாய்ப்பு தானே கேட்கிறோம். எந்த தகுதியை வச்சு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னு சொல்லுங்க. என்ன தகுதி வேணும்? நேர்மையா இருக்கும், லஞ்ச ஊழல் இது வரைக்கும் வாங்கினதில்லை, அதிகாரத்திற்கு வந்ததில்லை, சொன்ன சொல்ல காப்பாத்துவோம், படிச்சிருக்கோம், ஒரு பெண் பிள்ளையா நிக்கிறேன், எந்த கூட்டணி கட்சிகளோடையும் நாங்க வந்து கை கோர்த்து நிக்கல, எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை முன் வச்சுதான் நாங்க வந்து வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் அடிபணிய மாட்டோம், அஞ்ச மாட்டோம். இதை விட என்னப்பா தகுதி வேணும்? ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து உங்க ஊருக்கான ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறதுக்கு இதை விட வேற என்ன தகுதி வேணும் சொல்லுங்க? ஒரே ஒரு விஷயம் தான் எங்க கிட்ட இல்ல, ஒரே ஒரு விஷயம் எங்க கிட்ட இல்ல, காசு இல்ல. காசு எங்களால கொடுக்க முடியாது. காசு இருந்தாலுமே நாங்க கொடுக்க மாட்டோம்பா. காசு கொடுக்கறவங்க அதுக்கு முன்னாடி பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக கொடுப்பாங்க. இந்த சாலை வசதி இல்ல இல்லையா, அதை மறைக்க கொடுப்பாங்க. ஒரு விளையாட்டு மைதானம் கூட இந்த வீட்டுல இந்த ஊர்ல இல்ல இல்லையா, அதை மறைக்க கொடுப்பாங்க. கழிவு நீர் எல்லாம் ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்க மறைக்கணும்ன்றதுக்காக காசு கொடுப்பாங்களே தவிர நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க எதுக்கு காசு கொடுக்கணும்ன்றத ஒரே ஒரு நிமிஷம் உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்க. எல்லாரும் உட்கார்ந்து பேசுங்க. விளையாட்டு மைதானத்துல நிக்கிறீங்க, ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் செலவு பண்ணி உட்கார்ந்து பேசுங்க. நம்ம யாருக்கு ஓட்டு போடலாம், எதுக்காக ஓட்டு போடலாம்ன்றத ஒரு 2 நிமிஷம் செலவு பண்ணி சிந்திச்சு பார்த்து நீங்க ஓட்டு செலுத்துங்க. வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி நீங்க செலுத்தக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் ஒரு தமிழ் பெண்ணுக்கு விழுந்துச்சுன்னா அதை விட பெருமை என்ன இருக்கு சொல்லுங்க. பிரிச்சு வச்சிருக்காங்க, ஜாதி பார்த்து நம்மளை பிரிச்சு வச்சு வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர நமக்காக ஏதாவது நலத்திட்டங்கள் வந்திருக்கா? ஜாதி பார்த்து ஓட்டு போடுறோம், நம்ம போட்ட ஜாதியால ஓட்டால நமக்கு என்ன பயன்னு சிந்திச்சு பாருங்க.
ஜாதினால அவங்க தான் முன்னேறிட்டு போறாங்க, அவங்க வீட்டு வாரிசுகள் தான் முன்னேறுதே தவிர அந்த ஜாதியை பிடிச்சிட்டு இருக்க நம்ம அதே நிலைமையில தான் இருக்கோம். அதனால ஜாதி மதத்தை தூக்கி போடுங்க. தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், தமிழ் மொழி பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம எல்லாம் தமிழர்கள் தானேப்பா, நம்ம எல்லாம் தமிழர்கள். அங்க எங்க இருந்து வந்துச்சு சொல்லுங்க ஜாதி? ஜாதி எதுக்கு பாக்குறீங்க? நான் எந்த ஜாதி பெண்ணா வேணாலும் இருக்கட்டும், ஒருவேளை என் ஜாதி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே கூட ஜாதி பார்த்து ஓட்டு போட்டீங்கன்னா அந்த ஓட்டு எங்களுக்கு தீட்டுன்னு சொல்லக்கூடிய தலைவன் எங்கேயாச்சும் இருக்கானா பாத்தீங்களா? என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர யாரும் அதை பேச மாட்டாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் சொந்த காசு செலவு பண்ணி வேலை செய்யறோம்ப்பா, சொந்த வேலைகளை விட்டுட்டு வந்து வேலை செய்யறோம், நேரம் செலவு பண்ணி காசு செலவு பண்ணி வியர்வை இல்ல ரத்தத்தை சிந்தி வேலை செய்யறோம். நாங்கெல்லாம் ஜாதி பார்த்தா வந்திருக்கோம், ஜாதி மதம்னா ஒன்னா சேர்ந்திருக்கோம், தமிழர்கள்ன்ற ஒற்றை புள்ளியில இணைஞ்சிருக்கோம். அதேதான் உங்களிடமும் கேட்கிறோம். அந்த மாதிரி நம்ம இணைஞ்சிட்டோம், எந்த கொம்பனாலையும் நம்மளை அசைக்க முடியாது. நம்மளுடைய உரிமைகளை நம்மளே பெற்றுக்கலாம். நம்ம ஏன் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்கணும்? நம்ம ஏன் அந்த திராவிடர்கள் கூட்டத்துக்கிட்ட எதுக்கு அடிமையாய் கிடக்கணும் சொல்லுங்க? திராவிடர்கள் தான் நம்ம கிட்ட இருக்கிற அந்த இன பகையை உருவாக்கி வச்சிருக்கிறது. வன்னியர்களுக்கும் ஆதி தமிழர்களுக்கும் இடையேயான பகையை உருவாக்கி வச்சிருக்கிறதே அந்த திராவிடர்கள் மட்டும்தான். அவங்கள தூக்கி வீசுங்க. வன்னியனும் பறையனும் ஒன்னா சேருவோம், தமிழனா சேருவோம். அப்பதான் அவங்களுக்கு புரியும் நம்மளுடைய பலம் என்னன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த ஊர்ல ஒரு சண்டை வருதுன்னா, இந்த ஊர்ல ஒரு சண்டை வருது, வெளியூர்காரன் சண்டை போடுறான், இந்த ஊர்ல ஒரு சண்டை வருது, ரெண்டு பிரிவினரா மக்கள் இருக்கிறீங்க. ஆனா ஊரு நல்லா இருக்கணும், ஊருக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நொடி ஜாதியை தூக்கி போட்டு அடுத்த ஊருக்காரனை வெளியே அனுப்புறோமா இல்லையா? ஏதாவது சண்டை போடணும்னா அதை நம்ம செய்யறோம் இல்லைன்னா அதே தான் நம்ம பண்ணுவோம். வாங்க, திராவிடர்களை இங்கிருந்து தூக்கி வீசுவோம். அந்த திராவிடர்கள் திராவிடர்களை தான் முன்னேற்றாங்களே தவிர தமிழர்களை முன்னேற்ற மாட்டாங்க. இது சத்தியம். இப்ப நடந்தது இல்லையா நாடாளுமன்ற தேர்தல், அதுல ஓட்டு போட்டிருப்பீங்க, போட்டிருக்கா எனக்கு தெரியல. திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டு 40க்கு 40 அச்சு பிசறாம பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வச்சீங்க இல்லையா, அவங்களெல்லாம் பாருங்க உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. டெல்லியில போய் உறுதிமொழி எடுக்கிறாரு. அதுல ஒருத்தர் கிருஷ்ணகிரியில இருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பி இருக்கிறீங்க. அவர் எந்த மொழியில எடுக்கிறாரு? தெலுங்குல எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் திராவிட மாடல். தெலுங்குல உறுதிமொழி எடுக்கிறாங்க. தமிழர்கள் நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம். அவருக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா அவரோட தாய்மொழியில எடுக்கிறாரு. அவருக்கு இருக்கிற தாய் பற்று கூடமா, அந்த மொழி பற்று இனப்பற்று கூடமா நமக்கு இருக்கக்கூடாது. இதை விட அசிங்கம் நமக்கு எதுவுமே இல்லை. செருப்பால் அடிக்காத குறை அது. நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். உங்களையும் நான் ஏமாத்தி உன்னை வச்சே நான் என் ஓட்டை வாங்கி என் மொழிக்கு நான் நல்லது பண்றேன் பாத்தியான்ற மாதிரியான செயல்கள் தான் இந்த திராவிடர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை நான் ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு நேர்மையானவங்களுக்கு, ஒரு தமிழ் பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மற்ற கட்சிகள்லாம் நீங்க ஆதரிக்கிறீங்க, ஆதரிக்காம போறீங்க. இன்னைக்கு 6 மணிக்கு திருவாமத்தூர்ல அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து பேச இருக்கிறாருன்னா ஒரு 2 மணி நேரம், முடிஞ்சா 1 மணி நேரம் செலவு பண்ணி வந்து அந்த பேச்சை கேட்டுருங்க. 1 மணி நேரம் செலவு பண்ணி அந்த பேச்சை கேளுங்க. அதுக்கப்புறம் முடிவை நான் உங்க கையிலே கொடுத்துடுறேன். நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்க, உங்க ஊர்ல இருக்க எல்லா இளைஞர்களும் உங்க வயதுடையவங்களும் கூட்டிட்டு வாங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதை செய்யுங்கன்னா அடுத்த தலைமுறை வாழும். அந்த குட்டி குட்டி பிள்ளைங்களாம் நாளைக்கு குடிக்கணுமா படிக்கணுமாண்ணா நீங்களே சொல்லுங்க. டாஸ்மாக்க மூடுவோம், கல்லு கடையை திறப்போம், இதுதான் நம்ம பாரம்பரியம். அதை மறைச்சு வச்சிருக்காங்க. இன்னும் எத்தனையோ விஷயம் இருக்கு. நேரம் இல்லை என்னால சொல்றதுக்கு. ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்லது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு வந்து வீதி வீதியா கேக்குறோம். இத்தனை ஆண்டு காலமா புறக்கணிச்சிட்டீங்க, 13 வருஷமா எங்களை புறக்கணிச்சிட்டீங்க. ஆனா இந்த ஒரு இடைத்தேர்தல்ல எங்களுக்கு கை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறேன். நன்றி, வணக்கம். நாம்.